அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களை அமைக்க கூகுள் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்தானதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்திருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், என்ன தெரிவித்திருக்கிறார் அமைச்சர்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, பதினேழு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா புறப்பட்டு சென்றிருக்கிறார். இரண்டாவது நாளாக நாளான இன்று அமெரிக்க நேரப்படி நேற்றைய தினம் சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கக்கூடிய கூகுள், அதே போல ஆப்பிள், மைக்ரோசாப்ட் ஆகிய நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்றிருந்தார். அந்த அடிப்படையில கூகுள் நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, இந்த கூகுள் ஒப்ப கூகுள் ஒப்பந்தத்தின்படி தமிழ்நாட்டுல செயற்கை நுண்ணறிவு ஆய்வகம்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஏஐ லேப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு செட்டப்பை வந்து தமிழ்நாட்டுல சென்னையில கைடன்ஸ்ல வந்து பார்ட்னர்ஷிப்போட கூகுள் தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்ட்னர்ஷிப்போட இதை அமைக்க இருக்கிறாங்க. அண்மை காலமாக இந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு டெக்னாலஜியா இருக்கிறது. இதுல நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில இந்த செயற்கை நுண்ணறிவு ஆய்வகம் மூலமாக ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து மேம்படுத்த இருக்கிறாங்க. இந்த பார்ட்னர்ஷிப்ல வந்து ஒரு இரண்டு மில்லியன் யங்ஸ்டர்ஸை இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக மிக குறிப்பாக நான் முதல்வன், அதே போல சிறு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், அதே போல சிறு குறு நடுத்தர கிராமப்புற பொருளாதாரத்தெல்லாம் இந்த தொழில்நுட்பம் மூலமாக மேம்படுத்துவதற்கு ஏதுவாக இந்த சென்னை, அதாவது தமிழ்நாடு ஏஐ லேப்ஸ் வந்து அமையவிருக்கிறது. மிக குறிப்பாக நேற்றைய தினம் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நாலாயிரத்தி நூறு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில நோக்கியா உள்ளிட்ட நிறுவனங்கள் நிறுவனங்களோடு ஒப்பந்தம் கையெழுத்தானது அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒன்று. மிக குறிப்பாக சென்னை மட்டும் இல்லாம சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட நிறுவனங்கள் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த அமெரிக்க பயணத்துல வந்து முதலீடுகளை ஈர்த்து அந்தந்த பகுதிகளில் வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கான திட்டத்தை வச்சிருக்காங்க. அந்த வகையில சென்னை டாட் ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக கூகுள் நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தி தமிழ்நாடு ஏஐ லேப்ஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு அமைப்பை, ஒரு நுண்ணறிவு செயற்கை நுண்ணறிவு ஆய்வகத்தை சென்னையில அமைக்க இருக்கிறாங்க. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.